பேரன் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறான். பேரனுக்கும் பையனுக்கும் இப்போ போட்டி, இங்கிலீஷில் யாரு நல்லா பேசுறா அப்படிங்கிற மாதிரி. நீ பேசுப்பா.
I'm from Singapore. My name is Vasudeva. My favorite food is spaghetti. My favorite sports is track and field.
okay Okay, நீ எதுக்கு தமிழ்நாடு வந்திருக்க?
I came to Tamil Nadu for my relative's marriage.
யாருக்கு marriage?
My mama's marriage.
மாமா மேரேஜ். ஓகே, நல்லாவே பேசியிருக்க, பரவாயில்ல. பாருங்க மகளே, அடுத்த நம்ம சிங்கக்குட்டி இங்கிலீஷ் போட போதுன்னு போட போகுது. என்னம்மா போடுன்னு பார்ப்போம்.
My name is Sathyaraj. I am coming from Keezhavannam village, Nadutheru,
Tamil பேசுறியா? இங்கிலீஷ் இந்த மாதிரி பேசணும்.
middle middle street middle street, Karpalakattai main road. ஆ, அதான்.
இதான் அவ்வளோதானா?
இரு, இரு.
இங்கிலீஷ்ல அவன் பேசுறான், நீ இங்கிலீஷ் பேசுறான்னா என்ன கல்பாவே?
இது
Oh my God, you can't even speak English.
My hobby is, என்னோட பழக்க வழக்கம் என்னன்னு கேட்குறாரு.
அவன் பழக்கவழக்கத்தை கேளுப்பா, என்ன பழக்கம்?
My hobby is working, full hour working.
What is your hobby?
Working தான். ஒரு நிமிஷமும் உட்கார மாட்டான், ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டான்.
Working, working is not a hobby.
ஒர்க்கிங் பிடிச்சிட்டான் அப்படி.
Working is not a hobby.
சரி, ஓகே.
என்ன
ஆமா, ஹாபின்னா sleeping.
Hobby, working is a hobby. Okay, working is a hobby.
Ah, okay.
Working நல்லா பண்றான்னு சொல்றானா?
Are you doing work? Do you do your work properly?
வெஸ்டா நீ அங்க சிங்கப்பூர்ல இருக்கிற, இங்க என்கிட்ட வெட்டி சோறு தின்னுட்டு இருக்கான்.
Daily working only.
அவன் ஒன்றும் ஒர்க்கிங்லாம் இல்லை, சும்மா ஆள் ரவுண்டு கோழிட்டு இருக்கான், அவ்வளவுதான். நீ அவன் ஒர்க்கிங் பண்றானே நீ சொல்லிட்டு இருக்க.
சரி, English யார் சூப்பரா பேசுனா தம்பி? நான் தானே.
யார் இங்கிலீஷ் நல்லா பேசுன்னு சொல்லு. நீ பேசுனியா மாமனா?
நான் தான் பேசுறேன்.
மாமன் பேசல. அவன்
ஏய், நான் அதுக்குன்னு வந்துட்டு நடிச்சேன். இப்போ பேசணும் பாரு. I am coming from Keezhavannam village.
அப்புறம் என்ன தமிழ் தமிழுக்கு வேண்டாம்.
What I studying, study complete.
ஸ்கூல்ல ஆரம்பிச்சு போயிருக்கேன், அவன் ஸ்கூல்ல முடிச்சவன் பேசுற இங்கிலீஷை பாருங்க மக்களே.